பசுமை வணக்கம் நண்பர்களே, மூரா பாரதிதாசன், பசுமை செயல்பாட்டாளர். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா கடவுளின் தேசமான கேரளத்தில் இருக்கிறேன். இந்த செடி தான் வெத்தலையை போல இருக்க அந்த கொடி தான் மிளகு செடி. மிளகு வந்து கொடியை ஓடுது. இதோட தண்டை பார்த்தீங்கன்னா அதிபயங்கரமான தண்டா இருக்கு. இதுல ஊடு கிளைகளும் பக்க கிளைகளும் பலது இருக்கு. இன்னைக்கு நம்ம மிளகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்திய கலாச்சார உணவுலையும் சரி, தமிழக கலாச்சார உணவுலையும் சரி மிக மிக முக்கியமானது. நம்மளோட காரத்துக்கு வந்து மிளகத்தே நம்ம முன்னோர்கள் சேர்த்தான். மிளகாய் அல்ல, மிளகாய் என்பது இப்போ நமக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து வறுத்து வரப்பட்டது மிளகு. இதுதான். இந்த பாருங்களே ஐயா, அதை கொஞ்சம் லைஸாக ஜூம் பண்ணுங்க. மிளகு, மிளகின் கொடித்தண்டு இதுதாங்க. இது உள்ள இருக்கிறது ஒரு கால் கிலோ மிளகு வரும். ஏன்னா இது பெருசாக வேண்டியிருக்கு. இதெல்லாம் மிளகு செடி. இங்கே பார்த்தீங்கன்னா பலா மரங்கள், பலா அப்படியே பாருங்களே. நம்ம ஊரில் கிலோ ஐநூறுரூவா, அறநூறுவா, நானூறுரூவான்னு இருக்கு. பலா வந்து தண்ணி இயல்பாக வளர்ந்து கீழே கிடக்குங்க. இப்போ இருக்கிறது இறைவனின் தேசமான கேரளத்தில் இருக்கிறோம். மிக மிக அருமையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு உமா மகேஸ்வரர் கோவில் ஒன்று இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதை நோக்கி நாங்கள் போகிறோம். போகும்போது அந்த பாதையில் பார்த்தா அந்த பாதை முழுவதும் பாருங்களே, அந்த நூலாம்படை படிஞ்சு ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஆள் தொடர்ச்சியாக நடுறாங்க, நடக்கிறாங்க. ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு இடையில ஒரு நூலாம்படை படிமம் வந்துடுது. வாங்க போய் பார்ப்போம். வாழ்த்துக்கள்.